குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் ஆண்டுகள் அறுபது வருஷத்தில் முப்பத்தி எட்டாவது வருஷமாக இருக்கக்கூடியது அந்த குரோதி ஆண்டு. வரக்கூடிய ஆண்டு குரோதி ஆண்டு. குரோதி அப்படிங்கிற பெயரே ஒரு நெகட்டிவான ஒரு பேர் தான். அப்போ கடந்த சில வருஷங்களை போல இல்லாம இந்த வருஷம் கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாவே இருக்கு. குரோதி அப்படின்னு சொன்னா பகைத்தன்மை, ஒரு விரோதத்தன்மை, நாட்டுல எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். நாடுகளுக்குள்ள சண்டைகளும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். இந்த குரோதி ஆண்டுல ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. முக்கியமா குரு பெயர்ச்சியும் ஆண்டு இறுதியில சனி பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. மகர கும்ப ராசிகள் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கக்கூடிய சனி பெயர்ச்சி. கடக ராசிக்காரர்களும் இதுல இருந்து பெருசா சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் இந்த குரோதி புத்தாண்டுல நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். நம்ம இந்த பதிவுல இந்த குரோதி ஆண்டை பத்தியும் தமிழ் வருஷ பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையும் முடியும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையும் வச்சு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்க போறோம். அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கொஞ்சம் தெளிவா புரியும். அதே போல நீங்க இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். குரோதி ஆண்டு. குரோதி அப்படின்னு சொன்னாலே பகைமைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆண்டுல மக்களுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகளும் பகைமையும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவே இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன கலவரங்களும் பிரச்சனைகளும் அதிகமாக தலை தூக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வருஷம் கொடூரமான ஒரு வருஷமாவே இருக்கும். நிறைய இடத்துல கொலை, கொள்ளை இது போன்ற நிகழ்வுகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நிறைய இடத்துல திருட்டு நடக்கிறது, பேங்க்ல கொள்ளையடிக்கிறது, பொதுமக்கள் கிட்டேருந்து வழிப்பறி கொள்ளை நடக்கிறது, இப்படிலாம் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் விவசாயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நிறைய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழல் இருக்க சான்ஸ் இருக்குது. நம்ம தேவைக்கேற்ப ஒரு உற்பத்தி இருக்காது, விளைச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சில நேரங்கள் அதிக மழையும், மழை தேவைப்படக்கூடிய நேரங்களில் மழை பெய்யாமல் போகக்கூடிய சூழலும் இருக்கும். இந்த ஆண்டில் பூகம்பம் அதிகமாக இருக்கும். மழை சில நேரங்களில் குறைச்சலாகவும் சில நேரங்களில் ரொம்ப அதிகமாகவும் மழைப்பொழிவுகள் இருக்க ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டு இருக்கு. ஃபியூச்சருக்கு ஒரு பொலிட்டிக்கல் லீடரோ ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடரோ பிறக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் ஒரு ஃபேமஸ் லீடர் இந்த பொலிட்டிக்கல் சைடாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் சைடாக இருக்கலாம், அவர் காலமாகக்கூடிய சூழலும் இந்த ஆண்டு இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ரெண்டுமே இருக்கும். அதுபோல் நாட்டில் அங்கங்கே கொலை கொள்ளை அதிகமாக ஏற்பட்டாலும் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக நிறைய சட்டங்களும் சட்ட திருத்தங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டு இருக்கும். எஜுகேஷன் சிஸ்டமில் புதிய ரூல்ஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்குது. ஸோ ஸ்கூல்ஸ், காலேஜ், யூனிவர்சிட்டிஸ் இதிலெல்லாம் சில பாட திருத்தங்களோ ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆர்மி, நேவி இந்த துறைகள்லையும் ஒரு சில சட்ட திருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்குது. ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ், சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ்க்காகவும் சில திருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆண்டு. சோஷியல், கல்ச்சுரல் அண்ட் ரிலீஜியன்ஸ் ரிலேட்டடான சில விஷயங்கள்லையும் ஒரு சில சேஞ்சஸ் சட்ட ரீதியாக கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நாடுகளுக்கு இடையே பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே போல் நாடுகள் உள்ளே இருக்கக்கூடிய சண்டைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சில பீஸ் ரெசல்யூஷன் நடக்கக்கூடிய ஆண்டாவும் இருக்கும். ஸோ ஒரு பக்கம் சண்டைக்கான ஒரு அஸ்திவாரமும் இருக்கும், ஒரு சில முக்கிய சண்டைகளுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த ஆண்டு இருக்க சான்ஸ் இருக்கு. இந்த ஆண்டுல செவ்வாய் தான் ராஜாவா இருப்பாரு, சனி தான் இந்த ஆண்டுக்கு சேனாதிபதியா இருப்பார். அதனால இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னாலே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்று ரொம்ப ஸ்லோவாகவும் சில விஷயம் நடக்கும், வேகமாகவும் சில விஷயங்கள் நடக்கும். இது அந்த அடிப்படையில் தான் நாட்டில் சில பிரச்சனைகளும் இருக்கும், அந்த பிரச்சனைக்குள்ள தீர்வும் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். அப்போது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு டைம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பிரச்சனைகள் உள்ள ஒரு ஆண்டுன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ஆண்டு துவங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த குரோதி ஆண்டு தொடங்குறது. அதே போல் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியோட இந்த குரோதி ஆண்டு முடியும் போது சுவாதி நட்சத்திரத்தோட முடிகிறது. அப்போ இந்த ஆண்டு தொடங்கும் போதும் ராகுவோடைய திருவாதிரை நட்சத்திரம், முடியும் போது ராகுவோடைய சுவாதி நட்சத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தோம்னா ராகுவோடைய பிடிக்குள்ள இருக்கிற போல தான் தெரியுது. ராகு அப்படின்னு சொன்னாலே சூதாட்டம், கேம்பிளிங், தவறான முறைகள்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல், பிரச்சனைகள், விரோதத்தன்மை, அதர்மம் தலை தூக்கி இருக்கக்கூடிய சூழல், இப்படி பல விஷயங்கள் இந்த ஆண்டு நடக்கிறதுக்கான தர்ம சங்கடம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஆண்டு தொடங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை பார்க்கும்போது கும்பத்துல சனி செவ்வாய் சேர்க்கையோடையே தான் ஆரம்பிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இங்கே செவ்வாய் ராஜாவும் சனி மந்திரியாகவும் இருந்து இந்த ஆண்டுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இட முதல் நாளே ஒன்றாவே இருக்காங்க. அது கும்பத்தில் சனியோட வீட்டில் செவ்வாய் இருக்கார். அப்போ அடிக்கடி விபத்துக்கள், தீயால விபத்துக்கள், ஆக்சிடென்ட்ஸ், எர்த்குவேக், நிலம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதன் அடிப்படையில் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் அதிகமாகவே இந்த ஆண்டு இருக்கும். மீனத்தில் பார்க்கும்போது சுக்கிரன், ராகு, புதன் சேர்க்கை இந்த ஆண்டு துவங்கும் போது ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வெளிநாடு தொடர்பு உள்ள சில வர்த்தகம்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க சான்ஸ் இருக்கு. புதன் நீச்சம் பங்கம் அடையிறதால பிரச்சனைகளை தாண்டி ஒரு நன்மை ஏற்படக்கூடிய சூழலும் இந்த ஆண்டு இருக்க சான்ஸ் இருக்கு. மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்று கூட குரு இந்த ஆண்டு தொடங்கும் போது மிதுன ராசியும் கன்னியில கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பா இந்த ஆண்டு துவங்கும் போது இருக்கு. அதே போல இந்த குரோதி ஆண்டு முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனத்துல நல்ல கிரக சேர்க்கை. அங்க புதன், சுக்கிரன், சனி, ராகு. நாம எதிர்பார்த்த போல சனி பெயர்ச்சி நடந்து சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கும் போயிடுறாரு. மேஷத்துல சூரியன், குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்திலையும், இந்த காலகட்டத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சும் கடகத்துல அவர் நீச்சம் அடைஞ்சு கன்னியில கேதுவும் துலாம்ங்கிற இடத்துல சந்திரனும் அமையப்பெற்று இப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்த ஆண்டு இறுதியில இருக்கு. இப்போ மறுபடியும் பார்க்கும்போது இந்த ஆண்டு இறுதியில இந்த செவ்வாய் நீச்சம் அடைகிறதாலே ஒரு சில பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வுகளும் ஏற்படக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னதான் ராகுவுடைய பிடியில இந்த ஆண்டு இருந்துன்னு சொன்னா கூட ராகு குருவுடைய வீட்டில் தான் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறதால பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவுக்கு போகாது. அதுக்கு உண்டான சொல்யூஷனும் கிடைக்கும். எல்லா ப்ராப்ளம்ஸும் கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால் ரொம்ப பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நாம் நேர்மையாகவும் நல்ல வழியில் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆண்டில் பெரிய பிரச்சனைகள் நம்ம சந்திக்க மாட்டோம். இப்போ இந்த குரோதி ஆண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்குங்கிறத நாம் பார்க்க போகிறோம். மீனராசி காலபுருஷ தத்துவத்தோட பன்னிரெண்டு மற்றும் இறுதியான ராசி மீனராசி. மீனராசிக்கு வரக்கூடிய குரோதி ஆண்டுல ராசியாதிபதியான குரு மறைவு ஸ்தானத்தில் போகிறது அந்த அளவுக்கு பெரிய யோகம் கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி தொடக்கம், அதில் விரிய சனியாக வேற சனி ரொம்ப ஸ்ட்ராங்காக பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. கூடவே இந்த ராசியிலேயே ராகு இருக்கிறதும் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுமே இவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் உள்ள ஒரு ஆண்டாவே இருக்கு. இருந்தாலும் குருவுடைய அமைப்பு அந்த அளவுக்கு யோககரமாக இல்லை. இதனால் வரைக்கும் இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல தனஸ்தானத்துல இருந்த குரு கொடுத்த அந்த யோகம் இனி குறைச்சலாக தான் இருக்கும். ஏன்னா குரு மறைஞ்சிடுறாரு. ஆனால் முயற்சி நல்லா எடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணணும். நிறைய கஷ்டப்பட்டால் தான் இந்த ஆண்டு அவங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும். என்னதான் சம்பாதிச்சாலும் நிறைய விரயங்களும் ஏற்படும். குருவுடைய அமைப்பால், குருவுடைய பார்வையால் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் குறைஞ்சு அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதே போல் திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கு இந்த ஆண்டில் நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய சூழ்நிலையும், நண்பர்களுக்குள்ள நல்ல ஒற்றுமையும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். சொசைட்டியில் நல்ல பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது நிறைய பேருக்கு. இந்த ஆண்டில் உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு அதற்காக நிறைய செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டிலேயே விரயத்தில் இருக்கக்கூடிய சனி ஜென்மத்துக்கும் வரப்போறாரு. அதனால கொஞ்சம் டஃப்பான ஒரு டைம் தான். அங்கே ரா ராகு சனி சேர்க்கை வேறு இருக்க போகிறது. அதனால் கொஞ்சம் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் அடிக்கடி பரிசோதனை பண்ணி அதுக்குண்டான மருத்துவரை அணுகி மருந்துகள்லாம் கரெக்டான டைத்தில் சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. இவங்களுக்கு வேலையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். குருவுடைய பார்வையால் லாபம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணினா தான் அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே போல் ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு தன்னோட சீனியர்ஸ்ட்டை கொஞ்சம் கருத்து மோதல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இந்த வருஷத்தில் இவங்க யாரையோ பார்க்கணும்னு முயற்சி பண்ணாலோ, ஒரு விஷயத்துக்காக அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுருந்தா கூட ஒரு வாட்டிக்கு பல முறை அவங்க முயற்சி பண்ணினா தான் அவங்க சக்ஸஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ் ஆகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைச்சல். சுயஜாதகம் ரொம்ப வலிமையாக இருந்தால் தான் அவங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிள்ளைகள் அந்த அளவுக்கு பெற்றோர்களுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். சரியான தூக்கம் இல்லாத காரணத்தால் மருந்துகள் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கு ஏற்படும். கொஞ்சம் நெகட்டிவான பலன் தான். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருக்கும். பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸில் ஓரளவுக்கு லாபகரமாகவும் இருக்கும். அதே ஒரு சில காலகட்டத்தில் நஷ்டமும் ஏற்படும். குறிப்பாக இந்த டீ காஃபி எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, அதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் இந்த கோதுமை பருப்பு போன்ற தானியங்களை உற்பத்தி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு லாபம் பார்க்க முடியும். லாப நஷ்டம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க சலுகைகளும் அரசாங்க சப்போர்ட் கிடைக்கிறதால இவங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகளால் நல்ல ஆதாயம் ஏற்படும். கம்யூனிகேஷனை பிரதானமாக வச்சு வேலை பண்ணுறவங்க, செல்ஃபோன், மொபைல் டெக்னாலஜியில் வேலை பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல யோககரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஐடி துறையில் வேலை கிடைக்கும். டிராவல் அதிகமாக பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு மாதத்துலேயே அதிகமாக டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் எங்களுக்கு ஏற்படும். வேலை விஷயமாவோ பிஸ்னஸ் விஷயமாவோ ரெஸ்ட்டே எடுக்காமல் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கவிஞர்கள், டிராயிங் வரைகிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அவங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல பாராட்டுதலும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ரெக்கக்னிஷன்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போது மீனராசிக்கு ஏழரை சனியில் கொஞ்சம் பிரச்சனை உள்ள காலகட்டமாக இருக்கிறதால குருவும் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குருவும் அந்த சரியான நிலையில் இல்லாததுனால இவங்களுக்கு சுமார் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மீனராசி அப்படின்னு சொன்னாலே புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திர தொகுப்புகள் கொண்டதுதான் மீனராசி. அதுல குருவுடைய புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருப்பாங்க. குருவுடைய அமைப்பாலே இந்த ஆண்டுல முயற்சிக்கு அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்காது. ஒரு வாட்டிக்கு பல முறை அவங்க முயற்சி பண்ணாதான் வெற்றி கிடைக்கும். அதே போல வேலையிலும் சில பிரச்சனைகள் ஏற்படும். வேலையில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் கிட்ட அதிக ப்ராப்ளம்ஸ் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு அதிக முயற்சி போட்டால் தான் அவங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதால இவங்களுக்கு சுமார் எழுபது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் இந்த குரோதி ஆண்டு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கடுத்தது சனியோட உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பா ஏழரை சனியில அதிக தாக்கம் இருக்கும். உடல் ரீதியா பிரச்சனைகள் ஏற்படுறதும், நிம்மதியற்ற தூக்கம், அதிக ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். விரயங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ இவங்களுக்கு சுமார் எழுபது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. புதனுடைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம், பிசினஸ்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும், திருமணம் ஆகாதவர்களுக்குள்ள நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகம்லாம் இந்த ஆண்டு இருக்கு. பிசினஸும் நல்லா சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.